அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். நேரம் ஐந்து ஏழு லண்டனில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வணக்கம் அபிராமி.
வணக்கம் வாணி மாமி. அம், அஹ், திருவள்ளுவர் ஆண்டு பதினோராம் ஐப்பசி மாதம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, உலக தேதி இருபத்தி ஒன்பதாம் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய திருக்குறள் வந்து வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பழமொழி வந்து பதறாத காரியம் சிதறாது. இப்போது நாங்கள் அஹ், மற்றும் அஹ், இங்- ஆசிய மாண்பு போற்றுவோம் அக்டோபர் மாதமாகும். துறைசார் வறட்சி ஆண்டு. இன்று நாங்கள் இப்போது வாசிப்பரம்பு மற்றும் உரையரம்பு ஒளிபரப்பு போகிறோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரு ஒன் மினிட் தாங்கோ, ஓடிவாரேன்.
ஓகே.
மாமா ஒரு தரம் போட்டுட்டு ஓடிவாரேன்.
அது ஓகே.
Desk. Ah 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 no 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 போடுங்க வாரேன். ஓகே, வணக்கம், பாருங்க.
போகலாம்.
எல்லாருக்கும் வாசிப்பாயிரம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ஆகும். நன்று வாசிப்ப வாசிப்போம் நான் இன்று யூரோப்பில் குறைந்த தமிழர்களை பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்ற நாடுகள் பற்றி தான் சொல்ல போகின்றேன். வாங்க வாசிப்போம். யூரோப்பில் ஐந்தாவது இடத்தை பெற்ற நாடு பல்கேரியன் ஆகும். ஏனெனில் அங்கு வெறும் ஐம்பது தமிழர்கள் வாழ்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மற்றும் இதன் சதவீதம் சைபர் தசம் சைபர் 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 ஏழு என்று கூறப்படுகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கூறப்பட்ட ஒரு கணக்கீடு ஆகும். ஏனெனில் பல்கேரியா தவிர நிறைய நாடுகளில் இருக்கிறது. மற்றும் பல்கேரியன் இருக்கும் இடத்தில் ருமேனியன் மற்றும் லுக்சம்பூர்க் ஆக இருக்கிறது. லுக்சம்பூர்க்கில் சைபர் தசம் சைபர் சைபர் எட்டு பெர்சன்ட் இருக்கிறது. அங்கேயும் ஐம்பது பேர் தான் இருக்கிறார்கள். மற்றும் ஸ்லோவாக்கியாவில் ஐம்பது பேர் தான் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கிடப்பட்ட ஒரு கணக்கீடு ஆகும். நன்றி வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் வணக்கம். நூற்றி பதினாலு. நான் இன்றைக்கு ஐரோப்பாவில் தமிழ் மக்கள் வாழும் இடம், அதில் ஐந்தாவது இடம் பற்றி எழுதியது வாசிக்க போறேன். ஐரோப்பாவில் பல தமிழ் மக்கள் வாழ்கின்றனர். அதில் ஐந்தாவது இடமாக இருக்கும் நாடு இத்தாலியாகும். இங்கே இருபத்தி ஐயாயிரம் தமிழ் மக்கள் வாழ்கின்றனர். இது இத்தாலி நாட்டில் சைபர் தசம் சைபர் நாலு வீதம் ஆகும். மிலான், பல்ஹீமோ, ரோம் போன்ற இடங்களில் இந்த தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்றனர். இதில் அதிகமாக இலங்கை தமிழர்கள் தான் இத்தாலியில் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் மிலானுக்கு முதல் முதலாக பல தமிழர்கள் அகதிகளாக இத்தாலிக்கு சென்றனர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். வாசிப்பருவ நூற்றி எண்பத்தி ஏழு. நான் இன்றைக்கு ஒரு புத்தகத்தை வாசிக்க போகிறேன். பாவலன் இரண்டாம் வகுப்பு மாணவன். அவன் பள்ளிக்கு நடந்து சென்றான். வழியில் ஒரு பெரியவரை கண்டான். அவர் வெள்ளை பிரம்புடன் நின்றார். அந்த பெரியவர் வீதியை கடக்க முயன்றார். அப்போது பேருந்து ஒன்று வந்தது. பாவலன் உடனே பெரியவருக்கு கடக்க உதவினான். பெரியவர் பாவலனுக்கு நன்றி கூறினார். பாவலன் ஆசிரியர் இச்செயலை அறிந்தார். பள்ளியில் எல்லோரும் பாவலனை பாராட்டினார். பாவலன் எத்தனாம் வகுப்பு படிக்கிறான்? இரண்டாம் வகுப்பு. நானும் இரண்டாம் வகுப்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வாசிப்பது? நன்றி, வணக்கம் நண்பர்களே.
வணக்கம். வாசிப்பதாரம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு சேர்ந்த அவர்கள் நாடு பற்றி வாசிக்கப் போகிறேன். ஐந்தாவது குறைந்த தமிழர் வாழும் நாடு ஐரோப்பாவில் ஐந்தாவது இடத்தில் சுவிஸ் ஆகும். சுவிட்சர்லாந்தில் பெரும்பாலானவர்கள் ஈழ பிரச்சினை காரணமாக வந்தவர்கள். இங்கே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் தமிழர்கள் வாழ்கிறார்கள். அதிகம் வாழும் இடமாக சூரிச், ஜெனீவா, பாசல், பெர்ன் மற்றும் பவுத் ஆகிய இடங்களை சொல்லலாம். இங்கே உள்ள தமிழர்கள் சுவிஸ் நாட்டு மக்களுடன் ஒற்றுமையானவர்களாகவும் தங்களுடன் கடின உழைப்பை உயர்ந்த உள்ளன. இங்கே தமிழ் பள்ளி முக்கியமாக காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ் கல்வி சேவை நடந்து வருகிறது. சுவிஸ் முழுவதும் ஐம்பது தமிழ் கல்வி நிலையங்கள் உள்ளன. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமெரிக்கா லோகேஸ்வரன். வாசிப்பரம்பு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போகின்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். எனது நண்பின் பிறந்த நாள். நான் என் நண்பின் பிறந்த நாளுக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு சென்றேன். அவளது ஒன்பதாவது பிறந்த நாள். அங்கு மதியம் ஹொட்டோ கொண்டேன். அது மிகவும் சுவையாக இருந்தது. பின்பு நாங்கள் வெளியில் விளையாடினாங்கள். விளையா விளையாடின பின் லாமா வடிவத்தில் ஒரு பெட்டியை மேலே கட்டி வைத்தது. அதை உடைத்தால் இனிப்புகள் வரும். அதை நாங்கள் எடுத்தோம். பின்பு நாங்கள் பரிசுகளை உடைத்தோம். நான் நண்பிக்கு கைக்கு கயிறு பின்னி மாலை கோர்ப்பது பரிசாக கொடுத்தேன். அவள் மகிழ்ந்தாள். அவளது கொண்டாட்டம் நன்றாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய வாசிப்பாரம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு உங்களாக இந்த வாசிப்பாரத்தில் நான் ஐரோப்பாவின் முதல் ஐந்து நாடுகளில் அதிகம் வாழும் தமிழர் நாடுகளில் முதல் ஐந்து இடங்களில் ஐந்தாம் இடத்தை அடுத்து அது இத்தாலி நாட்டு ஆகும். வாசிப்பாரம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி உற்சாகமாக மகிழ்ச்சியமாக வீரமாக வெற்றியமாக வருகிறேன் என்று. இத்தாலி நாட்டில் இருபத்தி ஐந்தாயிரம் தமிழ் மக்கள் வாழ்கின்றனர். இவர்கள் மயிலர், பலேமோ இத்தர் ரோமில் வாழ்கிறார்கள். முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதாம் ஆண்டில் இருந்து மைலாண்டுக்கு தமிழ் மைக்ரன்ட்ஸ் வந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இன்னும் கூட அவர்கள் இத்தாலி நாட்டுகளுக்கு வந்து உள்ளார்கள். கிட்டத்தட்ட தமிழ் மக்களில் இத்தாலி நாட்டில் தொண்ணூற்றி ஐந்து வீதம் சைவ சமயமும் இதர ஐந்து வீதம் கிறிஸ்துவ சமயத்துடன் வாழ்கிறார்கள். இத்தாலியிலும் தமிழ் நேஷன் என்றவர்கள் தமிழர்களின் பண்பாடுகளும் இதன் வேறு பண்பாடுகளையும் உதவுகின்றன, இத்தன் தமிழர்களுக்கும் உதவுகின்றன. இந்த தகவல்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை எடுத்துள்ளேன் என்ற வேறு நாடுகளின் தகவல்கள் இப்போது எனக்கு கிடைக்கவில்லை. இதான் சின்ன வாசிப்பாரு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் மணிமேகலை பற்றி வாசிக்க போறேன். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. இதை எழுதியவர் சீத்தலைச் சாத்தனார். கோவலன் மாதவியின் மகள் மணிமேகலை. இவளுடைய கதையை கூறும் காப்பியம் மணிமேகலை. இவள் அறிவும் அழகும் நிரம்பியவள்.
இவளின் தோழி துதுமதி. இவள் தன் தோழியுடன் பூஞ்சோலைக்கு பூஞ்சோலைக்கு பூ பறிக்கச் சென்றாள். நன்றி, வணக்கம்.
முடிந்து விட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சந்திரன்
மற்றும் வணக்கம் ராகுல். இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சந்திரா என்று இருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு தான் சொல்றேன். நான் இன்று இந்த லாலிபாப் பற்றி தான் சொல்றேன். இந்த லாலிபாப் வந்து டூட்டி ஃப்ரூட்டி என்று ஃபிலிம் ஆண்டு வருகிறது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகும். இதுல வந்து நீங்க நிறைய ஸ்வீட்ஸ் நீங்க பார்க்கலாம். மற்றும் நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து நிறைய ஃபிளேவரும் இருக்கிறது. இதுல வந்து புது புது பிஸ்தா பிஸ்தா ஃபிளேவரும் இருக்கிறது. அதுவும் ஒரு புதிதான விடயமாகும். நம்ம லாலிபாப்புகள்ல அப்படி இருக்காது. மற்றும் இதுக்கு வந்து பபுல்கமும் இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், இந்த சைட்லயே பார்க்கலாம். மற்றும் அதில் போட்டு இருக்கிறது. இதுல வந்து பிரெஞ்சுல இருக்கிறது. மற்றும் இதுல வந்து துருக்கி நாட்டிலும் இருக்கிறது. மற்றும் நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் பை இப்ப பாவிக்கிறாங்க. ஆனா இப்ப சொல்லுகிறார்கள், டூட்டி ஃப்ரூட்டி வந்து இந்த ஒரு வருடத்துல வருடத்துல எல்லா அவங்க இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸும் பேப்பருக்கு மாத்த போறாங்க என்றும் கூறப்படுகிறது என்று கிராமங்களே.
வணக்கம் வணக்கம். நான் ஜோயா சந்திரன். இப்ப நான் வந்து லைலா என்ற ஒரு பிராண்டை பத்தி சொல்ல போகிறேன். லைலா வந்து ஒரு பெரும்புள்ளியமான பிராண்ட் ஆகும். இது வந்து கார்லிக் பேஸ்ட், சோறு அப்படியான மா எல்லாம் செய்யும் என்று நினைக்கிறேன். இது வந்து ஒரு பெரும்புள்ளியமான பிராண்ட் வரும். இது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கண்டுபிடித்துள்ளன மான்செஸ்டர் லண்டனில். ஸோ இது லண்டன்ல தான் தயாரிக்கப்பட்டுள்ளன. இது வந்து சூர்யா ஃபுட்ஸால ஓன் பண்ணியிருக்கு. ஸோ சூர்யா ஃபுட்ஸ் தான் இதை ஓன் பண்ணி வச்சிருக்கு. இது வந்து ஒரு பெரிய கார்லிக் பேஸ்ட் ஆகும். இது வந்து ஒரு கேஜி ஆகும். இது நாங்க வந்து இது டெஸ்கோல வாங்கினோம் இந்த கார்லிக் பேஸ்ட்டை. இதுல வந்து இது வந்து ரொம்ப மணக்கும் இந்த கார்லிக். என்ன லைக் ஸ்னோ போட்டு வழியா சில பேர் நினைப்பினம் அதை மணக்காரு என்ன லைக் ப்ரோசஸ் ஃபுட் இந்த வழியா சில பேர் நினைப்பாங்க. ஆனா இது கார்லிக் மாதிரியே மணக்குது. உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் அமிர்தன். ஒரு எறும்பு நிமிஷம் இருபத்தி நாலு. நான் இன்றைக்கு டான்ஸ் ஆடுறதை பற்றி சொல்ல போகிறேன். இது நான் சிவ சிவப்பு தொப்பியோட டீனோ சக்தியோட இருக்குது. ஒரு மாமா தான் பாடுவேன்.
ம்.
இது எல்லாரும் அம்மா அப்பா அம்மா தான் ஆதீனம் அம்மா அப்பா. அது அது நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டாடினான். எல்லாரும் மிக மிக சந்தோஷமாக விளையாடினவ. அக்காவும் விளையாடினவா, இந்த அக்கா நானும் விளையாடினா. இது உங்களுக்கு பிடிச்சி.
இந்த ஹுடியை பற்றி இந்த ஹுடி வந்து அதாவது இந்த புல்லோர் வந்து நான் வந்து எச்எம்எல் கடையில் வாங்கினேன். இதன் விலை வந்து இருபது பிராங்க் ஆகும். இது நீங்கள் வந்து மூன்று வாங்கினா ரெண்டு காசு கட்டணும். அதாவது நான் இதுவும் மற்றும் ரெண்டு கோர்ஸ் எடுத்தேன். எனக்கு இது புள்ளி ரொம்ப பிடிச்சி. இது வந்து ஒரு கிரே கலரில் இருக்கிறது, நீங்கள் இதில் பார்ப்பீங்க. மற்றும் இது பாம்போலையால் செய்யப்பட்டது. இது வந்து எங்கே தயாரிக்கப்பட்டது என்றால் இது வந்து இந்த புல்லோர் வந்து ஜெர்மனியில் தான் தயாரிக்கப்பட்டது. இப்போ இது அதிகமான புல்லோர் வந்து சைனாவில் தயாரிக்கப்படும். ஆனால் இது வந்து ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்டது. அது எனக்கு இதுக்கு இப்போ ஒரு ஹுடி மாதிரி இருக்கு. அப்போ நீங்கள் இப்படி போடலாம். ஆனால் நான் இப்படி போடுறேன். அநேகமாக வந்து இப்படி தான் செய்து போடுறேன். நீங்களும் ஹுடிஸ் போடுறீங்களா? எனக்கு ஹுடிஸ் போட ரொம்ப பிடிக்கும். மற்றும் பனிக்காலத்துக்கு இது மிக உதவும். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு கலோகீஸ்வரன் உரையன்பு எண்ணூற்றி முப்பத்தி ஏழு. நான் வந்து உங்களுக்கு இந்த சோஸ் பற்றி சொல்ல போறேன். இதான் இந்த சோஸ். இந்த சோஸ் வந்து ஸ்வீட் சில்லி சோஸ். இது நீங்க வந்து கீழே ஸ்வீட் சில்லி சோஸ்னு போட்டிருக்குது. இது இந்த கம்பெனி வந்து தாய் கம்பெனி, தாய் கிச்சன். இது வந்து இதுல வந்து தண்ணீர் தண்ணீர் மிளகா பேஸ்ட், சீனி எல்லாம் இருக்குது இதுல. மற்றும் உள்ளியும் இதுல போட்டிருக்குது. இது இப்படிதான் இருக்கும் இந்த சோஸ். இப்படி இந்த போட்டிருக்கு. இதுல வந்து நானூற்றி முப்பது மில்லி லிட்டர் இருக்குது. இதுல வந்து நாங்கள் ரோல், சிக்கன் நக்கட்ஸ், பம்ஸுக்கு இப்படி ஊற்றி சாப்பிட்டா மிகவும் சுவையாக இருக்கு. உங்களுக்கு இந்த ஸ்வீட் சில்லி சோஸ் ரொம்ப விருப்பமா? எனக்கு மிகவும் விருப்பம். நன்றி, வணக்கம்.
ஓ, ஆரம்பிச்சது. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு இது வேறு மில்லியனேர் என்ற ஒரு விளையாட்டு ஆகும். இது இப்ப இந்த விளையாட்டு நிறைய பேர் நீங்க அறிஞ்சிருப்பீங்க. இது ஒரு குவிஸ் கேம் ஆகும். இது ஏர்டெல் மூலமாக தான் இந்த நிகழ்ச்சி அது ஆகும். இப்ப இது வேர் மில்லியனேர் ஒரு மிக பிரபலமான ஒரு நிகழ்ச்சி ஆகும். இது இப்போ நிறைய ஆட்கள் இதனை பார்க்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஐம்பது வருஷமா இப்ப தொடர்ச்சியாக இது இருக்கிறது. அதிலும் இப்ப கிண்டா யாவ் என்றவர் தான் இதனை நடத்துகிறார். இந்த
இருக்கு. இப்போ நான் இந்த விளையாட்டு தான் சிறந்து கொண்டிருக்கிறேன். அப்போ உங்களுக்கு காட்டலாம் எத்தனை அதுக்குள்ள இருக்கிறது என்று. இது ஜும்போ என்ற நிறுவனம் மூலமாக தான் இது உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த கேள்விகள் எல்லாம் அப்போ தேவத் கேள்விகள் போல இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்படி இது திறக்க முடியும். இது கிட்டத்தட்ட இருநூறு கேள்விகள் இருக்கும். அப்ப நிறைய நிறைய அப்ப கேள்விகள் இருக்கும். இது அப்ப நிகழ்ச்சியிலும் தான் இந்த கேள்விகள் வருகின்றன. இது பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இங்க பார்த்தீங்கன்னா வேலத்து இருக்கிறது. அப்ப நூறாம் கேள்விக்கு எந்த கேள்வி என்றால் அப்போ ஒரு சிறப்பான கேள்வி இருக்கும். நூறாம் உதாரணமாக அப்ப இதை இருக்கலாம். Wie heißt ein Actionfilm aus dem Jahr neunzehnhundertzweiundneunzig mit äh, Sylvester Stallone in der Hauptrolle என்று அப்படியான கேள்விகள் இருக்கும். அது மற்ற பக்கத்திலும் இருக்கிறது. அப்ப நான் இப்ப அந்த கேட்கிற ஆளுக்கும் எனக்கும் இங்க விட இருக்கும். இது மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில போலவே எனக்கு அது கிடக்கிறது. அதனால இது ஒரு மிகவும் சிறப்பான விளையாட்டாகும். இதன் நிகழ்ச்சிகளுக்கும் இது சிறப்பாக பாவிக்க முடியும். இதான் உரையாடல். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராஜுக்கு ஒரே செய்யப்படுற ஒரே முறை வந்து இந்த லைக் இந்த இதை பத்தி சொல்ல போகிறேன். இந்த லைக் ஒரு ஆனியன் கட் பண்றதாகும். நான் காட்ட போறேன் இப்படி செய்யறதுன்னு. இது வந்து கிறிஸ்டல்ஸ் என்ற ஒரு பிராண்டால் செய்யப்பட்டுள்ளன. அம்மா வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்ல வாங்கினவா. இல்ல ஒரு பிளேடும் வருது. இது வந்து லைக் டென் பவுண்ட்ஸ் நினைக்கிறேன். இதுல நாலு ஐந்து பிளேட் வருது பாருங்க. And then உங்களை வெங்காயம் இல்லாட்டி கார்லிக் போடலாம். ஸோ பாருங்க, நான் கொஞ்சம் சின்ன லைக் பெருசாக கொஞ்சம் கட் பண்ணி இருக்கிறேன் ஆனியனை. ஸோ உங்களுக்கு பஞ்சு இருந்தால் நீங்கள் இதில் போடலாம். And then நீங்கள் இதில் வெங்காயத்தை கட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும், இல்லாட்டி ஸ்டக். இப்போ நான் வந்து ஒனியனை போட்டுட்டேன். அதை நான் லாக் பண்ணிட்டேன். இப்போ நாங்கள் இழுக்கணும் பாருங்க. லைக் இப்படி இழுக்கணும் பாருங்க. நான் இது வந்து கட் பண்ண போறேன். வடிவா லாக் பண்ணணும் இதுக்கு. And இப்படி கொஞ்சம் புல் பண்ணணும், ஷேக் பண்ணணும். பாருங்க, இந்த பிளேட் வந்து கட் பண்ணணும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நூற்றி பன்னெண்டு. நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த சந்தன கட்டையை பற்றி செய்ய போறேன், சொல்ல போறேன். அப்ப நாங்க முருகண்டிக்கு வந்திருந்தோம். அப்ப நாங்க இந்த சந்தன கட்டையை கண்டு கண்டிருந்தோம். இது உண்மையான சந்தனமாகும். தலைக்கு வைக்கிற அந்த நெத்திக்கு வைக்கிற அந்த சந்தனம் இப்படித்தான் இருக்கும். இந்த இதுல தான் சந்தனம் திருப்பிப்பார்கள். இதுல தண்ணியை விட்டா இது சந்தனம் மாதிரியே மாறும். இதுல பார்த்தா அந்த செம்மஞ்சள் நிறம் இருக்கிறது. இந்த இதை எடுத்து நீங்க நெத்தியில வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி ஒரு சட்டியை இதுக்காக வச்சிருக்கிறேன். பின் இதுல சைடு தண்ணியை வச்சிருக்கிறேன். அதனால இது வந்து சிறந்த விடயமாகும். இது ஒரு விதமான மரமாகும். இது அந்த மரத்துல தான் இந்த சந்தனம் வருது. இது நீங்க உண்மையான சந்தனம் விற்கிறதுக்காகவே இப்படி வச்சிருக்கோம். நீங்க அந்த தட்டுல போய் சந்தனம் இப்படி வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இதான் நன்றி, வணக்கம்.
வணக்கம். இங்கே வானத்துல இருக்கிற சன் ஷைன் பண்ணி கொண்டிருக்கு. இந்த சன்ஷைன் வந்து இங்கே எவ்ரி சீசன்ல வரும். மற்றது அங்க ஓட்டம்ல வரும், ஸ்ப்ரிங் இங்கே ஓட்டம்ல வரும், ஸ்ப்ரிங்குக்கும் வரும், பிறகு சம்மர் டைமுக்கு வரும், பிறகு எல்லாம் சீசன் வரும். பிறகு அங்க பீச்ல அங்க சன்ஷைன் ஷைன் பண்ணும். பிறகு நாங்கள் ஹாலிடேக்கு போய்க்கு அங்க ஷைன் பண்ணும். பிறகு அங்க ஹாலிடேலையும் அப்படி ஹாட் வெதர்லயும் அப்படி டெம்பரேச்சர் ஹாட்டா இருந்து ஷைன் பண்ணி கொண்டிருக்கு. அப்படியே அந்த கூலான ஹாட் பாடிலாம் ரெட்டா டேர்ன் பண்ணி கொண்டிருக்கும். இப்ப அந்த சன்ஷைன் ஷைன் பண்ணி எல்லாம் வெதர்ல ஷைன் பண்ணுது. நன்றி, வணக்கம்.
முடிந்து விட்டது.
வணக்கம். அங்கே கேட்டவர்கள் பார்த்தவர்கள் ஒரு முறை ஓட்டி ஓட்டி வரலாம். அபராமி வாங்கின புள்ள ஒரு அண்ணா கல்றியா உங்களுடையா?
ரெண்டு தான்.
ஏன் அவ்வளோ பெருசாக வாங்கினீங்க நீங்களும் போய்?
இல்லை, பெருசு இல்லை.
ஆ, சரியான லூஸாக இருந்தது. நீங்கள் அப்படி தான் போடுறது. எனவே
இல்லை, இங்கே தான் இருந்தது.
உங்களோட சைஸுக்கு பின்ன என்ன உங்க தான் வாங்குறது தானே, கொஞ்சம் உடம்பு வைக்கணும். ம்
இல்லை.
அண்ணாக்களும் போடுவாங்க கவனம் எடுத்து. லேடிஸ் இண்டியா ஜென்ஸ் இண்டியா அது
பொம்பளை.
ரெண்டு பேரையும் போடலாமா இருக்குமா? சரி, எங்கே அண்ணாக்குள்ள ஓட தெரியுறீங்க இரவா?
இல்ல, அஹ், நான் இப்ப லட்சப்புக்கு நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
இப்போ எங்கே நிற்கிறீங்க? ரோட்லையா?
விட்ட விட்ட.
ம், அங்கே ஹெல்மெட்டோட ரோட்டில் நிற்கிற மாதிரி போட்டோ போட்டுக்கிறீங்க. சரி, ஓகே.
ஆ.
அப்போ அடுத்த தொகுப்பாளர் சரியா அவர் நேரத்தையும் தாண்டி தான் வருவார். சரி, நீங்கள் கேட்டதை கேட்டதை பார்க்கறது சொல்லுங்க.
எப்படி? அஹ்,
ஒராமி
நீங்க முன்னுக்கு போல வந்தேன்.
ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் மற்றும் வணக்கம் நகுல். இந்த வாசிப்பு செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் மற்றும் மாணவர்களுக்கு நன்றி.
எத்தனை வாசிப்பு அரும்போ?
எத்தனை என்றால்
நான் அதில் இல்லை.
வாசிப்பரம்புல வந்து
ம் பா பார்க்குறாங்க.
ஏழு பேர். ஆறு ஏழு.
அதுக்குள்ளே பார்த்துட்டேன்.
இல்ல, ஆறு எட்டு ஒரே அளவு. கொஞ்சம் கூ
ஒரே அரம் ஒரே அரம்போ.
எட்டு ஒன்பது.
அமிர்தன் என்ன டிஷர்ட் என்ன தொப்பி போட்டிருந்தார்? பார்க்கக்கூடாது. அமிர்தன் என்ன டிஷர்ட்டும் என்ன தொப்பியும் தான் என்ன கலர் தொப்பியும் போட்டிருப்பதாக சொல்லி நான் தாடினார். Oh, Abirami wasn't here. Somewhere else. சரி, நகுல் சொல்லுங்க.
வணக்கம் எல்லோருக்கும். நான் இப்ப இன்றைக்கு வாசிப்பன உரையம் மட்டும் ரேம கூட இணைந்து தான் பார்த்திருந்தேன். ஆனா இன்றைக்கு வாசிப்பன உரையம் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இதில் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அபிராமிக்கும் ஆரம்பிச்ச அபிராமிக்கும் நிறைவேற்றட்டும் மிகவும் சிறப்பான வாழ்த்து கூறி, இதே போல இந்த நேரத்தை தந்த வாணிமாமி மாமாவுக்கு மிக்க மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்க்கலையா?
நான் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன், ஆனா வடிவா பார்க்கல.
கேட்டதின் அடிப்படையில் அமிர்தன் என்ன சொல்லியிருந்தவர்?
நான் அதுக்கும் இவ்வளவு கவனிப்பும் கொடுக்கவில்லை.
சரி, ஓகே. அட்சா பார்த்தீங்களா, கேட்டீங்களா?
அச்சா போயிட்டா. அதோ
என்னால பார்க்க முடியல. ஏன்னா இப்பதான் வீட்டால பள்ளிக்கூடத்தால வந்தேன் நான்.
சரி, ஓகே. நன்றி, வணக்கம். நரவுக்கு வாசிப்பார் முறை எறும்பு. நன்றி, வணக்கம் அபிராமி. அப்படிதான் விஷயம் பண்ணியிருந்தார்.
வணக்கம்.
அவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.